நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடி சர மாதிரியா உழுதுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி அடி இடி மாதிரி உளுந்தது இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். யாருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம ரஞ்சிதம் தாங்க. ரஞ்சிதம் என்னடா தப்பு பண்ணா, ரஞ்சிதத்தை ஏன் அடிக்கிறாங்க, அப்படி ரஞ்சிதம் என்னதான் தப்பு பண்ணாத சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறீங்க. அது நல்லாவே காதுல விழுதுங்க. அப்படி ரஞ்சிதம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாத ஒரு தப்பா பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு அவங்க பண்றதுனால எல்லாருக்கும் ஒரு பக்கம் ஆத்திரம் கோபம் அதிகமாயிருதுங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அதை தான் இப்போ பார்க்கலாம் வாங்க. சரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, போலியான ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு இருக்காங்க. இதோ பாரு விஜய், நீ சரியான சைக்கோ, அது மட்டும் இல்லாம உனக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருக்கு, அதனாலதான் நீ ரஞ்சிதத்தையும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி எழுதுற மாதிரி எழுதி வச்சிருக்கா. இதெல்லாம் நம்ம மல்லி தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? அப்படியே சும்மா விஜய் கூட்டின்னு போயிட்டு நாறு நேரம் கிழிச்சு தொங்க விட்டுறாங்க ரஞ்சிதத்தை. ரஞ்சிதம் தானே உன் மேல இருக்கிற கோபத்துல ஆத்திரத்துல தான் இந்த மாதிரி எழுதுனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சமாளிக்க பாக்குறாங்க. உடனே அந்த சமயத்துல நம்ம விஜய் வந்து உனக்கு வெக்கமாவே இல்லையா, என்ன அசிங்கப்படுத்த நீ யாரு, என்ன இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்கு கங்கண கட்டுன்னு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் கோபம் இருந்தாரு. இப்ப என்ன நடக்க போகுது, அடுத்து ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்து இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம விஜய் இருக்காங்களே அவங்க இருந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைலண்டா போறாங்க. அந்த நேரத்துல வெண்பா குட்டி இருந்து என்னப்பா எப்ப பார்த்தாலும் மல்லி அம்மாவை திட்டினே இருக்கீங்க, மல்லி அம்மா பாத்தீங்களா எவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதிராக அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த வீட்டுல இருக்கிற ரஞ்சிதமும் சரி அந்த ராஜேஸ்வரி ஆண்டி சரி எல்லாருமே கேடு கெட்டவங்க, உங்களையும் அம்மாவும் பிரிக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்ணிருக்காங்க, இதுல நீங்க சிக்கிறாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு மல்லி அம்மா மட்டும்தான்ப்பா உயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் வந்து சைலண்டா போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்றாரு. எக்ஸ்பிளைன் பண்றது எதுவுமே அவங்க காது கொடுத்து கேட்கலைங்க. போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பாட்டு பாட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டு வந்துனே இருக்கு. நம்ம ராஜேஸ்வரி வந்து புதுசா மல்லிக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஸ்கெட்ச் போட்டு இருக்காங்க. ஆனா இது எது வரையும் ரியாலிட்டியா ஒர்க் அவுட் ஆகும் ஒர்க் அவுட் ஆகாதுன்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அந்த பிளான் எக்ஸிக்யூட் ஆகிறத பொறுத்து தான் இருக்கு. பார்ப்போம், நல்லபடியா எல்லாமே நடந்து முடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அதே சமயத்துல நடந்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லடான்னு சொல்லிட்டு தோணுதுங்க. அப்படி என்னாச்சு ஏதாச்சு ஏன் இதனால பேட் திங்கிங் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைமை எஸ்எஸ்கே இருக்காங்களா அவர் வந்து இந்த சீரியலுக்குள்ள வராங்க. அவன் எதுக்காக வரான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு மகா சங்கமமா உருவாக்க போறாங்க. மகா சங்கமம் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது வரப்போற பொங்கலுக்கு தான் இந்த இது விஷயம் தெரிய வரப்போகுது. அப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு பூஸ் பம்மா இருக்க போது, அடட சூப்பர் வா ஒண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட போறாங்க. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட்டை நீங்களும் பார்த்து ஒரு பக்கம் ரசிக்க போறீங்க, என்ஜாய் பண்ண போறீங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.